சந்திருவும் ஆழ்ந்த யோசனையில் இருக்க, மகனும் மருமகளும் தங்களை பார்த்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல குழப்பம் என்பதை விட பேரப்பிள்ளைகளை பற்றிய கவலைதான் அதிகம் இருந்தது. நல்லா யோசிச்சுதானே முடிவு பண்ணிருக்கீங்க, இதுல நாங்க சொன்ன என்னப்பா இருக்கு, பேர பிள்ளைங்களா எப்படிப்பா கவனிப்பீங்க? சந்துரு கவலையாக கேட்க, அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்ல மாமா. ரோஷன் ஸ்கூலுக்கு போனா சாயங்காலம் தான் வருவான். அவன் போற ஸ்கூல்ல பிளே ஸ்கூலும் இருக்கு. ரம்யாவை அங்க விட்டுட்டா சாயங்காலம் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்துடலாம். பாலு எனக்கு கூட மாட உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கார், அதனால சமாளிச்சிருவோம். மருமகள் காவ்யாவிடம் இருந்து பட்டென்று பதில் வந்தது. சரோஜாவின் கவலை மேலும் அதிகமாக, குட்டிக்கு ரெண்டு வயசுதான் ஆகுது, இப்பவே ஸ்கூல்ல கொண்டு விடணுமா? நீங்க ரெண்டு பேரும் நைட் டியூட்டி வேற மாறி மாறி வேலைக்கு போறீங்க, குழந்தைங்களை எப்படி கவனிப்பீங்க? இங்க நாங்க இருக்கோம், கவனிச்சுப்போம். எதுக்கு இந்த திடீர் முடிவு என்றார். அத்த, அதெல்லாம் யோசிக்காமலா இருப்போம். நாங்க மாத்தி மாத்தி போனாலும் யாராவது வீட்டுல இருப்போம். அதனால குழந்தைகளை கவனிக்கிறது பெரிய விஷயமே இல்ல. இங்க விட்டா நாங்க தான் அங்க இங்கன்னு அலைய வேண்டியிருக்கு. திடீர் முடிவு இல்லம்மா, ரொம்ப நாள் யோசிச்சுதான் முடிவு பண்ணோம். மஞ்சுவ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனா அவ மாசத்துல நாலஞ்சு வாட்டி இங்க வரா. அத்தை மாமான்னு எல்லா சொந்தமும் வேற வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வர ஒவ்வொரு முறையும் நாங்க எங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கிறத அவங்களுக்கு தான் செலவு பண்ண முடியுது. அவங்கள அடிக்கடி வராதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எங்க பிள்ளைங்களுக்குன்னு சேர்த்து வைக்கணும்னா நாங்க தனியா போய் தான் ஆகணும். பாலு பேச்சில் அதிர்ந்த பெரியவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, எங்களுக்குன்னு ஒரு பிரைவசி வேணும் அத்தை, எங்களுக்கு அது இங்க கண்டிப்பா கிடைக்காது. எங்க இடத்துல இருந்து கொஞ்சம் நீங்களும் யோசிச்சு பாருங்க அத்தை. இருவரையும் அதற்கு மேல் இழுத்து பிடிக்க சரோஜாவும் சந்துருவும் விரும்பவில்லை. கட்டாயப்படுத்தினாலும் குடும்பத்தில் நிம்மதி குலைந்து விடும் என்பதால் அவர்கள் விருப்பம் போல் இருக்கட்டும் என்று விட்டுவிட்டனர். அடுத்த சில நாட்களிலேயே தாங்கள் ஏற்கனவே பார்த்து வைத்திருந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு குடிபெயர்ந்தனர். தனியாக வந்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் திளைத்தனர். தன் குடும்பம் என்ற எண்ணம் மட்டுமே மேலோங்கி இருந்தது. காலை எழுந்ததும் இருவரும் சேர்ந்தே எல்லா வேலையும் செய்து குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தாங்களும் அலுவலகம் புறப்பட்டு சென்றனர். இருவருக்குமே பகல் நேர வேலை என்பதால் எல்லாமே சுலபமாக சென்றது.
மூன்று மாத காலம் மகிழ்ச்சியாக உலா வந்தார்கள். இருவருக்கும் காலை நேர வேலை என்பதால் குழந்தைகளை பள்ளியில் விட்டுவிட்டு அவர்களும் அலுவலகம் செல்ல வசதியாக இருந்தது. மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வேலை நேரம் இருவருக்கும் மாறும். அடுத்த மாதத்திலிருந்து காவ்யாவுக்கு ராத்திரியும் பாலுவுக்கு மதிய நேரமும் வேலை மாற குழந்தைகளை கவனிப்பதில் குழப்பமானார்கள். பாலு, நான் ராத்திரி எட்டு மணிக்கு கிளம்புவேன், நீங்க ராத்திரி ஒரு மணிக்கு தான் வருவீங்க. இந்த இடப்பட்ட நேரத்துல பிள்ளைங்களை எங்க விடுறது? மூணு மாசம் மட்டும் அத்தைய வர சொல்லலாமா இங்க? வேகமாக வேண்டாம் என்று தலையை ஆட்டிய பாலு, அம்மா வந்தா அப்பா வருவாரு, அப்பா வந்தா மஞ்சுவும் வருவா, அப்படியே வரிசையா எல்லாரும் திரும்ப வர ஆரம்பிச்சிருவாங்க, திரும்ப பழையபடி ஆயிடும். நீ காலையில ஷிஃப்ட் மாத்த முடியுமான்னு பாரேன். போன தடவை எனக்கு நைட் ஷிஃப்ட் தான், நான் தான் காலையில மாத்திட்டு வந்தேன், அதனால எனக்கு இப்ப முடியாது. சரி விடு, நானே கேட்டு பாக்குறேன் என்றபடியே அன்றே அலுவலகத்தில் கேட்டு காலையில் மாற்றிக்கொண்டு வந்தான் பாலு. இரவு தூங்காமல் வேலை முடித்து வந்த காவ்யா வீட்டை கண்டதும் கண்கள் அகல விரிந்தது. துணிகள் ஆங்காங்கே கிடக்க சமையல் அறையில் சமைக்கிறேன் வேறு வழி என்று பாலு எல்லா பாத்திரங்களையும் எடுத்து அதை அறை முழுவதும் போட்டு வைத்திருக்க வீடே தலைகீழாக இருந்தது. அதையெல்லாம் சுத்தம் செய்வதற்கே ஒரு நாளாகி விடுமே, தான் எங்கிருந்து தூங்குவது என்பதை நினைத்து நுனி மூக்கு சிவந்தது அவளுக்கு. என்ன பாலு இதெல்லாம், உங்களை யாரு சமைக்க சொன்னது? நான் வந்து செஞ்சிருந்தா ஒரு மணி நேரம் வேலைலாம் வேலைதான், இதெல்லாம் சுத்தம் செய்யவே ஒரு நாள் ஆகும் போல. கோபத்தில் முகம் சுளித்தாள். நீ வந்து எப்ப சமைச்சு நாங்க எப்ப சாப்பிட்டு கிளம்புறது? குழந்தைங்களுக்கு எதை கொடுத்து அனுப்புறது? கோவம் மட்டும் வருது, யோசிக்க மாட்டியா? அவங்களுக்கு நான் ஸ்கூல்ல கொண்டு போய் கூட கொடுத்துருப்பேன், நீங்க ஆபீஸ் கேன்டீன்ல சாப்பிடலாம்ல. இப்போ எனக்கு டபுள் வேலை, அழுக்கு துணியை கூட கூடையில போட முடியாதா? அப்படி அப்படியே தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. தூங்காம வந்து கஷ்டப்படுவியேன்னு எல்லாம் செஞ்சு வச்சா ஓவரா பேசிட்டு இருக்க. இனிமே நான் எதுவும் செய்ய மாட்டேன், நீயே எல்லாத்தையும் பாத்துக்கோ என குழந்தைகள் இருவரையும் அழைத்து கொண்டு கோபத்தில் புறப்பட்டான். தன் கைப்பையை தூக்கி எறிந்த காவ்யா நான்கு அறைகளும் குப்பை போல் இருந்ததை சுத்தம் செய்து முடித்துவிட்டு படுத்தாள். குழந்தைகளை அழைத்து வர நேரமானது தெரியாமல் அசந்து தூங்கிவிட்டாள். இருவரையும் அழைக்க யாரும் வரவில்லை என்றதும் பள்ளியில் இருந்து காவ்யாவிற்கு அழைக்க அவளுக்கு கைபேசியின் ஒலியும் கேட்கவில்லை. உடனே பாலுவிடம் விபரத்தை கூறினார்கள். அவன் அடித்து பிடித்து வந்து இருவரையும் அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். ஆத்திரத்தில் காவ்யாவை அடித்து எழுப்பி, என்ன பொம்பளை நீ இப்படியா தூங்குவ? ஸ்கூல்ல இருந்து எத்தனை தடவை கால் பண்ணிருக்காங்க பாரு, அதை எடுத்து பேசக்கூட முடியலையா?
குழந்தைங்களை பாத்துக்கிற லட்சணமா இது? பாலு, தேவையில்லாம பேசாதீங்க. ராத்திரியும் தூக்கம் இல்ல, வீட்டுக்கு வந்தா குப்பையாக்கி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு படுத்தேன், அலுப்புல தூங்கிட்டேன். இது அவ்வளவு பெரிய தப்பா? ஒரு சின்ன வேலைய கூட உங்களுக்கு ஒழுங்கா செய்ய தெரியல. உங்களை நம்பி நான் தனியா வேற வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் என முணுமுணுத்தபடியே சென்றாள். வேலை பளு அதிகமாக அதிகமாக அவர்கள் போட்ட கணக்கை விட செலவு கணக்கு அதிகமானது. அடிக்கடி ஸ்விக்கியில் வேறு வாங்கி சாப்பிட சாப்பாட்டு செலவும் எகிரியது. காவ்யா, வர சம்பளம் செலவுக்கே இருக்கு, சேமிக்கன்னு ஒண்ணுமே இல்ல. நீ சம்பாதிக்கிறன்னு பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவியா? குடும்ப பொம்பளைக்கு பொறுப்பு வேண்டாமா? வீட்டு வாடகை போதாதுன்னு மருத்துவ இன்சூரன்ஸ், விபத்து இன்சூரன்ஸ்ன்னு எல்லாத்தையும் என் தலையில போட்டாச்சு. இதுக்கு பிடிச்சது போக மீதி இருக்கிறது நாக்கு வழிக்கு கூட ஆகாது. நான் தண்ணி மாதிரி செலவு பண்றேன்னு என்ன கேள்வி கேக்குறீங்க? உங்க சம்பளத்தை என்ன பண்றீங்க? அப்படியே தானே வச்சிருக்கீங்க. ஸ்கூல் ஃபீஸு, கரண்ட் பில்லு, வண்டிக்கு பெட்ரோலு, வீட்டு செலவு, அவசர செலவுன்னு எல்லாத்துக்கும் பணம் உங்க அப்பா குடுக்கறாரு. வீட்டின் அத்தியாவசியத்தை சமாளிக்க திணறும் நேரம் இருவருக்கும் இடையில் சிறு சிறு பிரச்சனைகளும் மகா விஸ்வரூபம் எடுத்து நின்றது. இருவருக்கும் நடந்த மோதல் பெரிதாக இரு வீட்டினரின் உறவுகளும் பஞ்சாயத்துக்கு கூடிவிட்டார்கள். சுமூகமாக பேசி முடிக்கலாம் என நினைத்து வந்த சந்துருவும் சரோஜாவும் பிரச்சனை பூகம்பமாக வெடித்து இரண்டாக பிளவுபட்டு நிற்பதைக் கண்டு விக்கித்து போனார்கள். காவ்யா, இவன் தயவை எதிர்பார்த்து நீ இல்ல. நீ சொந்த கால்ல நிக்கணும்னா இவனை விட்டுட்டு வா முதல்ல. உன்னையும் பிள்ளைங்களையும் நாங்க பாத்துக்கிறோம். என்ன பேச்சு பேசுறான்? பொண்டாட்டினா அவ்வளவு இளக்காரமா? காவ்யாவின் அண்ணன் எகிரினான். கூட்டு போ உன் தங்கச்சிய. இவளை விட்டா என் மருமகனுக்கு வேற பொண்ணு கிடைக்க மாட்டாளா? வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். பாலு தன் தாய் மாமாவின் பேச்சுக்கு தடை ஏதும் சொல்லாமல் சம்மதம் என்பது போலிருந்தான். அதை கண்ட காவ்யா விவாகரத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டாள். அவளே சொன்ன பிறகுதான் சொல்லாம் தான் சொல்லாமல் இருப்பதா என்று வரட்டு கர்வம் பாலுவும் சம்மதம் என்றான். சரோஜா சந்துரு இருவரும் அதிர, இதற்கு மேல் தாங்கள் பெரியவர்கள், இந்த விஷயத்தில் பேசாமல் இருந்தால் இருவரின் வாழ்க்கை வீணாவது மட்டுமில்லாமல் பேரப்பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று இருவரும் முதலில் ஒரு வருஷம் பிரிஞ்சிருங்க, இந்த முடிவை அப்புறம் இது அப்பவும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா விவகாரத்து விவாகரத்து வாங்கிக்கலாம் என்றார்கள். இருவரும் உடன்பட கையோடு பாலுவை தங்களுடன் அழைத்து வந்து விட்டார்கள். வேலையின் நிமித்தம் காவ்யா அதே வீட்டில் அவள் அம்மா குழந்தைகளுடன் இருப்பதாக கூறிவிட்டாள். ஒரு வாரம் கழித்து காவ்யாவின் அண்ணன் அம்மா இல்லாமல் குழந்தைகளை கவனிக்க முடியவில்லை என்று அவன் குழந்தைகளை காவ்யாவிடமே விட்டு சென்றான். போனவன் போனவன் தான், மூணு மாசமாகியும் திரும்ப வரவே இல்லை.
அண்ணன் தன் மேல குதிரை சவாரி செய்ய நினைக்கிறான் என்கிறது காவ்யாவுக்கு புரிய தொடங்கியது. குழந்தைங்களை நான் கவனிச்சுக்கிறேன் என்ற தன் தாயை அண்ணனின் குழந்தைகளுடன் ஊருக்கு அனுப்பி வைத்தாள். பாலு, எங்களுக்கு வயசாகிடுச்சு, இனிமே உன் வேலையை நீயே பாத்துக்கோ என்று சரோஜாவும் சந்துருவும் ஒரே வீட்டில் இருந்தாலும் கைவிரித்து விலகி இருக்க, மஞ்சு வந்தாலும் அவன் முகம் பார்த்து பேசுவதில்லை. அலுவலக அலுவலகம் முதல் செல்லும் இடம் எங்கும் மனைவியை கூட்டு வந்துட்டியா என்ற கேள்வி ஒலிக்க பாலுவுக்கு நெருப்பில் நிற்பது போல் இருந்தது. ஆறு மாத காலம் இருவருக்கும் ஒருவரை பற்றி ஒருவருக்கு புரிய தொடங்கியது. இரண்டு நாட்கள் தீவிர யோசனைக்கு பின் காவ்யாவின் அலுவலகம் சென்ற பாலு அவளையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். இருவரின் பிரிவு அவர்களை ஒன்று சேர்க்கும் என்று சரோஜா சந்துரு போட்ட கணக்கு தப்பாகவில்லை. குழந்தைகளை பழையபடி பாட்டி தாத்தாவிடம் ஒப்படைத்துவிட்டு அலுவலகம் பறந்தார்கள். அவர்களின் மலர்ந்த முகமே அவர்களின் மனமாற்றத்தையும் தாம்பத்தியத்தையும் பறைசாற்றியது. சிறு பிரச்சனை என்றாலும் கணவன் மனைவிக்குள் இருக்கும் மனம் திறந்த பேச்சு எந்த பிரச்சனைகளையும் எளிதாக்கும். இருவருக்கும் இடையில் மற்றவர்கள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள் என மூன்றாவது நபர்களை நுழைய இடம் கொடுப்பதால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் பிரிவு என்பதை இயற்கையாக தேடிச் செல்கிறது. பல குடும்பங்களில் விவாகரத்துக்கு காரணமே இந்த சொந்த பந்தங்கள் தான் என்பது சரியாகத்தான் ஆகிறது. வாழ்க்கையில் சில நேரங்களில் நச்சு பாம்பாகின்ற சொந்த பந்தங்களை சில விஷயங்களுக்கு தள்ளி வைத்தால் கணவன் மனைவியிடையே வரும் பிணக்குகள் தானே சரியாகும் என்பதற்கு பாலு காவ்யா ஜோடியே சாட்சியானது.